வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். தனியார் CBSE பள்ளிகளுக்கு அங்கீகாரம் வழங்கும் நடைமுறையில் மாற்றம். மாநில அரசின் தடையில்லா சான்று பெறாமல் நேரடியாக மத்திய அரசிடம் விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. மொழியை வைத்து பிரிவினையை உருவாக்கும் முயற்சியை கைவிடுமாறு பிரதமர் மோடி வலியுறுத்தல். இந்திய மொழிகளுக்கிடையே பாகுபாடு காட்டுபவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும் என்றும் ஆவேசம். சமக்ர சிக்ஷா மற்றும் PM Shri திட்டத்தின் கீழ் தமிழகம் 5000 கோடி ரூபாயை இழக்கும் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிக்கை. மாணவர்கள் நலன் கருதி கல்வியை அரசியலாக்க வேண்டாம் என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வலியுறுத்தல். தமிழ்நாட்டில் இருந்து மத்திய அரசுக்கு கொடுக்கும் வரியை நிறுத்த ஒரு நொடி போதும் என முதலமைச்சர் ஸ்டாலின் காட்டம். கொடுத்து பெறுவதுதான் கூட்டாட்சி தத்துவம் என கூட புரியாமல் மத்தியத்தை ஆள்வதுதான் இந்தியாவுக்கே சாபக்கேடு என்றும் விமர்சனம். தேசிய கல்விக் கொள்கை மூலம் ஹிந்தி மொழியை வளர்க்க மத்திய அரசு முயற்சி என முதல்வர் ஸ்டாலின் சாடல். தேன்கூட்டில் கல்லெறிய வேண்டாம் என்றும் மத்திய அரசுக்கு எச்சரிக்கை. புதிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் 5000 கோடி ரூபாயை இழக்க நேரிடும் என மத்திய அமைச்சர் கூறுவது அதிர்ச்சி அளிக்கிறது. நிதியை விடுவிக்க மறுப்பது தமிழக மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மக்களுக்கு செய்யும் துரோகம் என்றும் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். மும்மொழி கொள்கை விவகாரத்தில் திமுக பாஜக இடையே எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டிங் போட்டி. பரபரப்புக்கு மத்தியில் #TVK4TN என்ற ஹேஷ்டாகை ட்ரெண்ட் செய்த விஜய் ரசிகர்கள். நாடு முழுவதும் ரயில்களில் இணைக்கப்பட்டுள்ள அன்ரிசர்வ்ட் பெட்டிகளின் எண்ணிக்கை 4 இருந்து 2ஆக குறைப்பு. ரயில்வே கூறியதாக வெளியான தகவலால் பயணிகள் அதிர்ச்சி. எளிய மக்களுக்கான முன்பதிவில்லா பெட்டிகளை கூட்டாமல் வழக்கம் போல பரிதாபங்களை கூட்டிய மத்திய அரசு. ரயில்வேயின் நடவடிக்கை குறித்து முதல்வர் ஸ்டாலின் விமர்சனம். ரயில்களில் அன்ரிசர்வ்ட் பெட்டிகள் குறைக்கப்பட உள்ளதாக வெளியான தகவலுக்கு ரயில்வே மறுப்பு. தமிழகத்தில் 14 ரயில்களில் மார்ச் மாதம் முதல் அன்ரிசர்வ்டு பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்பட உள்ளதாக அறிவிப்பு. சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரின் மூன்றாவது லீக் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி அபார வெற்றி. ஆப்கானிஸ்தான் அணியை 107 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இன்றைய போட்டியில் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகள் பலப்பரீட்சை. பாகிஸ்தானின் லாகூர் நகரில் பிற்பகல் 2:30 மணிக்கு போட்டி. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே பவானி ஆற்று நீரை குடிநீராக பயன்படுத்த வேண்டாம் என சுகாதாரத்துறை எச்சரிக்கை. ஆலாங்கொம்பு நீர்த்தேக்கத்தில் தண்ணீர் கருப்பு நிறமாக மாறிய நிலையில் ஆய்வுக்கு அனுப்பி வைப்பு. கிருஷ்ணகிரியில் பாலியல் வழக்கில் கைது செய்ய சென்றபோது போலீசாரை கத்தியால் தாக்கிவிட்டு இருவர் தப்பியோட முயற்சி. தற்காப்புக்காக ஒருவரை காலில் சுட்டதாகவும் மற்றொருவர் தவறி விழுந்ததில் காலில் எலும்பு முறிந்ததாகவும் போலீசார் தகவல்.
நியூயார்க்கில் பிரிட்டிஷ் இந்திய எழுத்தாளர் சல்மான் ருஷ்டியை கொலை செய்ய முயன்றவர் குற்றவாளி என நிரூபணம். நியூஜெர்சியைச் சேர்ந்த 27 வயது இளைஞருக்கு 30 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. தங்கம் விலை சவரனுக்கு 360 ரூபாய் குறைந்தது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 64,200 ரூபாய்க்கு விற்பனை. தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் முதலே உயரத் தொடங்கிய வெப்பநிலை. காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை வெளியில் செல்வதை தவிர்க்குமாறு சுகாதாரத்துறை எச்சரிக்கை. தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கிய விவகாரம். உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை புறக்கணித்து அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்திருப்பதாக இயக்குநர் சங்கர் வேதனை. தஞ்சையில் தனியார் வணிக வளாகம் முன் குப்பை வண்டியை நிறுத்திய மாநகராட்சி ஊழியர்கள் 42 லட்சம் ரூபாய் வரி பாக்கியை செலுத்தாமல் அலட்சியம் காட்டியதால் வினோத நடவடிக்கை. சென்னை விம்கோ நகர் ரயில் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் காரணமாக மெட்ரோ ரயில் சேவையில் மாற்றம். இன்று இரவு முதல் நாளை காலை 6 மணி வரை விம்கோ நகர் பணிமனைக்கு ரயில் சேவை நிறுத்தம். ஒரு மாநிலத்தை கைப்பற்ற அங்குள்ள மொழியை அழிப்பதே சிறந்த வழி என குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் சர்ச்சை பேச்சு. மொழி குறித்த பேச்சை மேற்கோள் காட்டி பூனைக்குட்டி வெளியே வந்துவிட்டதாக திமுக எம்பி கனிமொழி விமர்சனம். மாமல்லபுரம் அருகே பூஞ்சேரியில் 26ஆம் தேதி நடைபெறும் தவெக ஆண்டு விழா பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் தீவிரம். தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் நேரில் ஆய்வு. தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆண்டு விழா பொதுக்கூட்டத்திற்கு இன்னும் முறையான அனுமதி வழங்கவில்லை. செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் தகவல். சர்வாதிகார போக்குடன் செயல்படும் மத்திய அரசை எதிர்க்கும் ஆண்மையுள்ள மாநிலம் தமிழ்நாடு என அமைச்சர் கோவி செழியன் பேச்சு. சென்னை பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் அமைச்சர் கூறிய ஆண்மை என்ற வார்த்தையை மேடையிலேயே திருத்திய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். பாலியல் வன்கொடுமை புகாரை தன்னிச்சையாக திரும்பப் பெற முடியாது என Seeman மனுவை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். மிரட்டல் காரணமாகவே விஜயலட்சுமி புகாரை திரும்பப் பெற்றுள்ளதாகவும் நீதிமன்றம் கருத்து. My V3 ads நிறுவனத்தில் பணத்தை இழந்தவர்கள் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் புகார் அளிக்கலாம். கோவை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் அறிவுறுத்தல். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே எருதாட்டத்தின் போது கூட்டத்திற்குள் காளைகளை அவிழ்த்து விட்டதால் பொதுமக்கள் காயம். தடியடி நடத்தி எருதாட்டத்தை பாதியில் நிறுத்திய போலீசார். நெல்லை அருகே பேருந்துக்காக காத்திருந்த பள்ளி ஆசிரியையை காரில் கடத்தி பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம். செல்போன் கடை உரிமையாளரை கைது செய்து போலீசார் விசாரணை. கள்ளக்குறிச்சி அருகே இருசக்கர வாகனம் குறுக்கே வந்ததால் ஆட்டோ தலைகுப்புற கவிழ்ந்து விபத்து. புதிதாக வாங்கிய ஆட்டோவில் கோவிலுக்கு சென்றபோது விபரீதம்.
ஸ்ரீவைகுண்டத்தில் ஊருக்குள் செல்லாத பேருந்துகளை வழிமறித்து பொதுமக்கள் வாக்குவாதம். மாவட்ட ஆட்சியரின் அதிரடி நடவடிக்கைக்கு பிறகும் மக்களை ஊருக்கு வெளியே இறக்கி விடுவதாக குற்றச்சாட்டு. ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் 6 பேர் சஸ்பெண்ட். வேங்கை வயல் விவகாரத்தில் தலைமறைவான காவலர் வீட்டில் நோட்டீஸ் ஒட்டிய காவல்துறை. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணைய விதிப்படி விட்டோடி அறிவிப்பாணை ஒட்டப்பட்டது. மயிலாடுதுறை அருகே ஸ்ரீகாளியம்மன் கோவிலில் நடந்த தீமிதி திருவிழா. பூக்குழியில் பக்தர் ஒருவர் நிலை தடுமாறி விழுந்ததால் பரபரப்பு. தானும் தன் கலையும் சிந்தனையும் உயிர்ப்புடன் இருக்க தமிழ்தான் காரணம் என மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் நிகழ்ச்சி. உயிரே உறவே தமிழே என கூறி மானிம 8ஆம் ஆண்டு நிகழ்ச்சியில் உரை. சங்கரன்கோவில் அருகே திருவெங்கடம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 3 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர். கன்னியாகுமரியில் தலைமறைவாக இருந்த ஆசிரியரை கைது செய்த போலீசார். தனது பெயரில் உள்ள சொத்துக்களை எழுதி கொடுத்து காதலியின் கரம் பிடித்த காதலன். சேலம் மாவட்டம் ஓமலூரில் சுவாரஸ்யம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கல்லூரி மாணவருடன் சேர்ந்து முன்னாள் காதலனை கத்தியால் குத்திய பெண் கைது. திருமணமான பிறகும் தொந்தரவு கொடுத்து வந்ததால் தாக்கியதாக வாக்குமூலம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு 26ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை. மார்ச் 4 ஐயா வைகுண்டரின் அவதார தினம். மார்ச் 11 மண்டைக்காடு பகவதியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டும் விடுமுறை அறிவிப்பு. விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு கிராமத்தில் வெள்ள ஆய்வின் போது அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்ட விவகாரம். 2 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் ஒருவரை கைது செய்து சிறையில் அடைத்தது காவல்துறை. காரைக்கால் கடற்கரையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பட்டிமன்ற பெண் பேச்சாளர் குற்றச்சாட்டு. செருப்பை கழற்றி காட்டிய போதும் 2 பேர் தன்னை பின்தொடர்ந்ததாக வேதனை. சென்னை ராமாபுரம் அருகே பைக்கில் சென்றபோது ஹெல்மெட் அணியாததால் 1000 ரூபாய் அபராதம் விதித்த பெண் போலீஸ். வாக்குவாதம் செய்ததால் கூடுதலாக 2000 ரூபாய் அபராதம் விதித்ததால் வாகன ஓட்டி அதிர்ச்சி. 28ஆம் தேதி சென்னை வரும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிவிப்பு. ஹிந்தியை திணிக்கும் மத்திய அரசுக்கு எதிராக வரும் 25ஆம் தேதி தமிழகம் முழுவதும் பேரணி. மத்திய அரசுக்கு நிறுவனங்களை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெறும் என்றும் தமிழ்நாடு மாணவர் இயக்க கூட்டமைப்பு அறிவிப்பு. சேலம் மாநகரில் போதை ஊசி பயன்படுத்தி வந்த இளைஞர்கள் உட்பட 13 பேரை அதிரடியாக கைது செய்த போலீஸ். 800 போதை மாத்திரைகள், 50 ஊசிகள் மற்றும் 2 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் மோடி வரும் நிலையில் தனுஷ்கோடியில் ரோந்து பணியை தீவிரப்படுத்திய கடலோர காவல் படை டென்ட் அமைத்து 24 மணி நேரமும் கண்காணிப்பு.
கோவையில் 17 வயது சிறுமி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பாக தேசிய மகளிர் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணை. 3 நாட்களுக்குள் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக டிஜிபிக்கு உத்தரவு. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலில் கடைக்குள் புகுந்த பெண் மீது கொடூர தாக்குதல். சிசிடிவி காட்சி அடிப்படையில் போலீசார் விசாரணை. நெல்லை மாவட்டம் ஆனைக்குடியில் மின்சார பைக்கின் பேட்டரி வெடித்த விபத்தில் படுகாயமடைந்த பெண் உயிரிழப்பு. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிர் பிரிந்த சோகம். திருப்பூர் மாவட்டம் மூணாறு சாலையில் ஒய்யாரமாக நடந்து சென்ற பிரம்மாண்ட காட்டு யானை ஆபத்தை உணராமல் வீடியோ எடுத்த சுற்றுலா பயணிகளுக்கு வலுக்கும் கண்டனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சவுட்டஹள்ளி கிராமத்தில் உள்ள சிவன் கோவிலுக்குள் நுழைந்த மலைப்பாம்பு கூட்டம். 10 அடி நீளமுள்ள 6 மலைப்பாம்புகளை பத்திரமாக பிடித்த தீயணைப்பு வீரர்கள். காங்கிரஸ் மாநில தலைவர் பதவியில் இருந்து நீக்குவது குறித்து மனு அளிப்பது கட்சியில் சகஜம். மாங்காடு காமாட்சியம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்த செல்வ பெருந்தகை பேட்டி. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைக்கு எதிராக பிரியங்கா காந்தியிடம் முறையிட்ட மாவட்ட தலைவர்கள் கட்சி விதிகளுக்கு முரணாக செயல்படுவதாக குற்றச்சாட்டு. நள்ளிரவில் முன்பின் தெரியாத பெண்ணுக்கு அழகாய் இருக்கிறாய், உன்னை பிடித்திருக்கிறது என மெசேஜ் அனுப்புவதும் ஆபாசம்தான். மும்பை நீதிமன்றம் பரபரப்பு கருத்து. குஜராத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்ற நபர் சாலையின் நடுவே இருந்த பள்ளத்தில் விழுந்த சோகம். பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி. ராஜஸ்தான் சட்டப்பேரவைக்குள் இரவு முழுவதும் தங்கி போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் எம்எல்ஏக்களால் பரபரப்பு. பட்ஜெட் கூட்டத்தொடரில் இருந்து 6 காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கு நூதன முறையில் எதிர்ப்பு. திருப்பதி லட்டு விவகாரத்தில் தொடர்புடைய AR foods நிறுவனம் நெய் தயாரிப்பதற்கான உரிமம் ரத்து செய்யப்பட்ட உத்தரவு தொடரும். மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு. அசாமில் பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் மும்முரம். பாரம்பரிய ஜூமூர் கலை நிகழ்ச்சிகளில் 8000 பேர் பங்கேற்கும் நிலையில் நடன ஒத்திகை. கேரள மாநிலம் கண்ணூரில் வழி கேட்பது போல் மூதாட்டியிடம் நகை பறித்த இளைஞர். கவரிங் செயின் என தெரியாமல் கைவரிசை காட்டிய ஆசாமியை கைது செய்த போலீசார். செவ்வாய் கிரகத்தில் மங்கள்யான் 2 விண்கலத்தை தரையிறக்க இஸ்ரோ தயாராக இருப்பதாக தகவல். பிரதமர் மோடியின் ஒப்புதலுக்காக காத்திருப்பதாகவும் தகவல். பீகாரில் பள்ளி வளாகத்தில் இருதரப்பினர் இடையே வெடித்த பயங்கர மோதலின் போது துப்பாக்கிச் சூடு. படுகாயமடைந்த 10ஆம் வகுப்பு மாணவர் உயிரிழந்த நிலையில் பனாரஸ் தேசிய நெடுஞ்சாலையை போர்க்களமாக்கிய உறவினர்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாகராஜ் மகா கும்பமேளாவில் 57 கோடிக்கும் அதிகமானோர் புனித நீராடி வழிபாடு. உத்தரப்பிரதேச அரசுக்கு 3 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல். ஜம்மு காஷ்மீரில் பனிப்பொழிவு அதிகரிப்பு. சாலையில் படர்ந்த பனிக்கட்டிகளை அகற்றும் பணிகள் மும்முரம். விடாமுயற்சி படத்தில் இடம்பெற்ற சவதீகா பாடலின் முழு வீடியோ யூடியூபில் வெளியீடு. அஜித்குமார் மாஸ் நடனத்தை பார்த்து வைப் செய்யும் ரசிகர்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.